இன்றைக்கி டே தேர்ட்டின் என்ன பண்ண போகிறோன்னு வாங்க காட்டுறேன். காலையிலேயே ரேஷன் கடைக்கு போக சொல்லிட்டாங்க. சரி பொருளெல்லாம் வாங்கி வீட்டில் கொடுத்துட்டு வயக்காட்டுக்கு வந்து பார்த்தா தண்ணி எல்லா கடவும் பாய்ஞ்சிருந்துச்சு. இல்லையே நமக்கு இப்படிலாம் நடக்காதே அப்படின்னு பக்கத்தில் போய் பார்த்தா தான் தெரியுது பயிர் எல்லாத்தையும் முக்கிற அளவுக்கு தண்ணி பாய்ஞ்சிருக்கு. இதுக்கு காரணம் அந்த மேடா வச்சுருக்காங்க, அதுக்காக தான். என்னடா இப்படி இருந்தால் இப்போ நாற்றுகளுக்கு எப்படா ஸ்டார்ச் கிடைக்கும் அப்படின்னு வாமடை போய் பார்த்தா வாமடை மேடாவும் இருந்துச்சு, கொஞ்சம் தான் தண்ணி போய்கிட்டு இருந்துச்சு. அதை அழுத்தி விட்டதுக்கப்புறம் இப்படி தான் போய்கிட்டு இருந்துச்சு. இது பத்தாது நம்ம கீ குண்டுக்காரவங்க தண்ணி நம்பி நம்ம வழியாக வளைஞ்சிக்கிட்டு இருந்துச்சு. அதை அடைச்சி அவங்க வழியாகவே போகிற மாதிரி வச்சு விட்டாச்சு. நமக்கு மெயினாக தண்ணி வந்துக்கிட்டு இருந்துச்சுல, அதையுமே அடைச்சிட்டேன். இனி நமக்கு தண்ணி ஏன்னா ஓவராக தண்ணியில் கிடந்தாலும் நாற்று தண்ணியில் கிடந்து அழுகி போயிடும். அதனால தான் அடைச்சி விட்டாச்சு. நம்ம அடித்த மருந்தோட ரிசல்ட்டை பார்த்தீங்களா, லேட்டானாலும் நல்லா காஞ்சு போய் கிடக்குங்க. ஏன்னா அடித்த இடத்துக்கு அடிக்காத இடத்துக்கு டிஃப்ரென்ஸை பார்த்துக்கோங்க. இன்றைக்கி அப்படியே இது எல்லாத்தையும் எரிச்சு விட்டுட்டு தண்ணியை பறிச்சு விட்டு வீட்டுக்கு கிளம்பிடலான்னு வீட்டுக்கு கிளம்பிட்டேன். அப்படியே இன்றைக்கி டே தேர்ட்டின் அவ்வளோதாங்க. தொடர்ந்து பார்க்க ஃபாலோ பண்ணிக்கோங்க.